ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டே. என்னென்னா வீட்டில் கொஞ்சம் வேலை போயிட்டே இருந்தது. அதனால் வந்துட்டு என்னால் வீடியோவே எடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஃபோன் வந்துட்டு கொஞ்சம் டிஸ்பிளே எல்லாம் போய் உடஞ்சிருச்சு. அதனால் ஹஸ்பண்டோட ஃபோனை வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க. அது பார்த்தோம்னா 64 ஜிபிங்கிறங்காட்டிக்கு ரொம்ப கம்மியாக தான் வந்து ஸ்டோரேஜ் இருக்குது. என்னால் எடுக்கவும் முடியல. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் அந்த பார்டர் செடியெல்லாம் இருந்ததை கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கார்டனிங்காட்டம் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுக்கு தான் வந்து வேலை நடந்துகிட்ருக்குது. இது வந்துட்டு அவங்க ஆஃபீஸ்லேயே வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் செடியெல்லாம் கட் பண்ணிவிட்டு இது ஃபுல்லாக சமன்படுத்தி உரமெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. அந்த கிராஸ் பெட்டும் வந்து இறங்கிருச்சு. இது போல் தான் வந்துட்டு இப்போதைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா நேத்திக்கு கரெக்டாக இவங்க கிராஸ் பெட் வந்து இறங்கையில் மழையும் வந்து நல்லா பயங்கரமாக பேஞ்சுது. ஒரு கால் மணி நேரம் பேஞ்சிட்டு திரும்பியும் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த நாள் வந்துட்டு காலையில் கொஞ்சம் நல்லா உரமெல்லாம் செட் ஆன பிறகு கிராஸ் பெட்டெல்லாம் எடுத்து அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது குட்டி குட்டியாக செடியெல்லாம் இருக்கிறத கட் பண்ணுற போனாங்க. அதை தான் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன்னா என் பையன் இங்கே வந்ததுக்கப்புறம் வந்துட்டு அவன் ஸ்கூல்லேருந்து கொண்டு வந்தது அது இதுன்னு சொல்லிட்டு நெட்டை வச்சுருக்கான். அவன் அதை பிடுங்கி போட்டுட்டா வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிருவான் பெரியவன். அதனால் வந்துட்டு அதை மட்டும் விட்டுருங்கண்ணா, அதுக்கு மேலே வச்சு விட்ருங்கன்னு சொல்லி சொன்னங்காட்டிக்கு அதுக்கு மேலேயே வந்துட்டு எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டாகி பாருங்கள், நல்லா வந்து குளு குளுன்னு இருக்குன்ட்டு கரெக்டாக வந்து அந்த சுத்தம் பண்ணி வந்த இடத்துலையே வந்து வந்து படுத்துக்குது. சூப்பராக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நான் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ரெண்டு சைடும் வந்துட்டு கிராஸ் பெட் வச்சுட்டு சென்டரில் வந்து அந்த பிளாக்ஸ் எல்லாமே வந்துட்டு வச்சு செட் பண்ண போகிறாங்க. இது இப்போதைக்கு வேலை பார்த்துட்ருக்காங்க. ஃபுல் வியூ ஆனதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.